உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சிக்காக தருமபுரிக்கு சென்ற தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துடன் பொதுமக்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் ஆர்வமுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற கொள்கை முழக்கத்துடன் மாநிலம் முழுவதும் மக்களுக்காக மக்கள் பணி என்ற திட்டத்தை தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார். இந்த திட்டத்தின் மூலம் மக்களின் கண்ணீரை துடைத்து வரும் கேப்டன் இதன் ஒரு பகுதியாக உங்களுடன் நான் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். இதன் மூலம் தொண்டர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் கடைநிலை தொண்டர்களையும் பொதுமக்களையும் நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துக்கு மாவட்டத்தின் எல்லையில் இருந்தே தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் தருமபுரி மாவட்டத்திற்கு உட்பட்ட சோகத்தூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். அப்போது அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கேப்டனுடன் ஆர்வமுடனும் மகிழ்ச்சியுடனும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா, கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா, கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
கேப்டனுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்காக பொதுமக்களும் ஆவலுடன் திரண்டனர். அனைவரின் முகத்திலும் கேப்டனை நேரில் சந்தித்த போகிறோம் என்ற மகிழ்ச்சி கரை புரண்டு போடியது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாய மக்கள், பொதுமக்கள், தேமுதிக தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கேப்டனின் வருகையையொட்டி தருமபுரி மாவட்டமே விழாக்கோலம் பூண்டிருந்தது.